pattikada pattanama rendum கெட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆழ முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. இந்த மாமா நேத்து வர மாட்டுக்காரன் தாண்டி இப்போ தானா கொட்டு சூட்டும் போட்டு வந்தாராண்டி. பார்க்கலாமா கிட்டே வந்தா மூக்கு முழிய தோண்டி, இது காங்கேயம் களையடி தும்ப விட்டு வாழைப்பிடி, எதுக்க நின்னா முட்டுமடி காயத்தை போட்டு கட்டுங்கடி. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. என்ன மாமான்னு கூப்பிடுற மங்கையரே வாருமம்மா, ஏமா அந்த சோனகிரி யாருன்னு பாருமம்மா, யாருன்னு பாருமம்மா. ட்ரிய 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 டுர். பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆழ முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. அம்மா நீங்க குனிஞ்சிருந்தா குட்டு போடுவீங்க, சும்மா வாங்க குடுக்கட்டுமா கண்ணோ ரெண்டு வீங்க. ஐயா எங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க, ஐயா எங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க. அட P U C B S C M S C S S L C A B C தெரியுமா, எடுத்து சொன்னா புரியுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா. மரத்தை விட்டு இறங்கி வந்த மந்திகள் தானோ நீங்க, மூக்கு வெளுத்து நாக்கு நீண்ட பிறவிகள் தானோ. அடக்காலு அரை முக்க முழுசு இடத்த பார்த்து நின்னுக்கணும், எதுக்க நின்னா முட்டிக்கணும். பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமா.